Puratchipen YouTube channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். 18வது மக்களவை தேர்தல் ரிசல்ட்ஸ்லாம் வந்திருக்கு. நாடே கொண்டாடக்கூடிய அளவுக்கு தேர்தல் ரிசல்ட்ஸ் வந்து அமைஞ்சிருக்குது. இன்னும் முழுமை பெறாமல் இருக்கு. யார் வந்து பிரதமராக போகிறா, யார் எதிர்கட்சி தலைவராக போகிறா அப்படின்றதெல்லாம் இருக்கு. நம்முடைய தமிழ்நாட்டில் 40க்கு 40 தொகுதியை தமிழ்நாட்டு மக்கள் அள்ளி வழங்கியிருக்கிறாங்க. நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் இந்திய கூட்டணிக்கும் இது பெரிய ஒரு வரலாற்று சாதனை மீண்டும் தமிழ்நாட்டில் நிகழ்ந்திருக்கு. அதுக்கு காரணம் நம்முடைய முதல்வர். அதை பற்றி தான் நம்முடைய வீடியோல இன்னைக்கு பார்க்க போகிறோம். 7 கட்டங்களாக நடைபெற்ற இந்த தேர்தல் உங்களுக்கு தெரியும். நம்முடைய தமிழ்நாட்டில் தான் ஏப்ரல் 19 தொடங்கி ஜூன் 1 வரைக்கும் 7 கட்டங்களாக நடந்தது. இதில் நம்முடைய தமிழ்நாட்டில் தான் ஒரே விதத்தில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உட்பட 40 40 தொகுதிகள் நடந்தது. அதில் நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் தொடர்ச்சியாக பாசிச பாஜகவினுடைய அரசியலையும் மத வெறி அரசியலையும் அதே போல சமூக நீதிக்கு எதிரான அரசியலும் தொடர்ந்து எதிர்த்து பேசிட்டு வந்தாரு. அடுத்த ஆட்சியை வந்து நிச்சயமா பாஜக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக பேசினாரு. அது மட்டும் இல்லை, இந்த இந்தியா கூட்டணி அமைவதற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள். நம்ம அனைவருக்கும் தெரிஞ்ச செய்தி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னாங்க? திராவிட இயக்கத்தை அழிச்சிருவோம், திராவிட இயக்கம் ஒண்ணுமே இல்லை, ஊழல் அப்படி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப நம்முடைய முதல்வர் தான் சொன்னாரு, திராவிட இயக்கத்தை அழிப்பதற்கு இல்லை, யாராலும் தொட்டு கூட எந்த கொம்பனாலும் பார்க்க முடியாதுன்னுலாம் பேசினாரு. இன்னும் சொல்ல போனா தேர்தல் களத்துல கூட சொன்னாரு, பாஜகவை வீழ்த்துவோம், 40ம் நமதே நாளை நமது அப்படின்றத சொன்னாரு. இன்னைக்கு அதுதான் நடந்திருக்குது. இப்போ மீண்டும் பெரியார் மண், இது தமிழ் மண் அப்படின்றத நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் நிரூபிச்சு காட்டியிருக்கிறாங்க. இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக rahul gandhi அவர்கள் திகழ்கிறார் அப்படின்றது நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுக்குது. ஏன்னா 10 ஆண்டுகள் congress என்பது கடுமையான தோல்விகளை மட்டுமே சந்திச்சுட்டு வந்தது. இந்த தேர்தல் தான் மிகப்பெரிய வெற்றி கொடுத்திருக்கு. அதிலும் குறிப்பாக ஊடகங்கள் கருத்து கணிப்பு என்கின்ற பெயர்ல கருத்து திணிப்பை வந்து நிகழ்த்திருந்தாங்க. பல பேருக்கு பெரிய அதிர்ச்சி கூட ஏற்படுத்தியிருக்கும். 375 இடத்துல தாமரை, அதாவது என்டிஏ கூட்டணி வின் பண்ணும். அதே போல 400 இடங்கள்ல தாமரை மலரும். இதுல பெரிய காமெடி என்னன்னா, தமிழ்நாட்டுல 22 தொகுதியை பாஜக வெல்லுன்னு சொன்னாங்க பாருங்க, இதுதாங்க உச்சபட்ச காமெடியே அப்படிலாம் வந்து கதை விட்டு இருந்தாங்க. இதை பார்த்த பலருக்கு அச்சம் இருக்கும். நம்ம கிட்ட கூட வந்து பல பேர் ஐயோ என்ன இது மறுபடியும் பாஜக, அதுவும் 400 தொகுதி 375ன்னு சொல்றாங்களே 125 கூட இந்தியா கூட்டணி தாண்டாது அப்படின்றத அளவுக்குலாம் வருத்தப்பட்டு பல பேர் பேசினதெல்லாம் உண்டு. ஆனால் இந்த கருத்து கணிப்புகள்லாம் உண்மை கிடையாது அப்படின்றத தெள்ள தெளிவாக உடைச்சி சுக்குநூறாக ஆக்கி இருக்குது இந்த தேர்தலுடைய முடிவுகள். அது நீங்கள் தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க, அண்ணாமலை அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்கிறார். இப்போ அந்த அண்ணாமலை எந்த மலையில் இருக்கிறாருன்னு தெரியாது. அவர் என்ன பேட்டி கொடுத்திருந்தாரு? இந்திய வரலாற்றிலே டெபாசிட் கூட திமுக எடுக்காது, அதுவும் கோவையில் டெபாசிட் எடுக்கும் அப்படின்லாம் பேசினார். இப்போ பார்த்தீங்கன்னா 40 தொகுதிகளை இந்திய கூட்டணி திமுக அபாரமான வெற்றி பெற்றிருக்குது. எத்தனையோ விதமான குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. திமுக வந்து இந்துக்களுக்கு எதிரான கட்சி, திமுக வந்து ஊழல் செய்யக்கூடிய கட்சி, செந்தில் பாலாஜி உள்ள இருக்கிறாரு, திமுக வந்து குடும்ப அரசியல் செய்யுது, அப்ப திமுக வந்து ஹிந்தி எதிர்க்குது, திமுக இந்தியாவையே எதிர்க்குது, பாரதத்தை எதிர்க்குது, அப்புறம் இந்துக்களுடைய மனதை புண்படுதுன்னு சொல்லி பல விதமான குற்றச்சாட்டுகளை வச்சு எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரே ஒரு சீட்டையாவது வின் பண்ணிட மாட்டோமா? இங்க பாருங்க, நம்மளுடைய வடிவேல் படத்துல ஒரு காமெடி சொல்லுவார் பார்த்தீங்களா, பில்டிங் ஸ்ட்ராங்கு ஆனால் ஏதாவது பேஸ்மெண்ட் ரொம்ப ரொம்ப வீக் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் வெளியில வந்து பெரிய பில்டப்பா 40 தொகுதியில பாருங்க, இந்த முறை நாங்கள் தான் அதிக இடத்துல வின் பண்ணுவோம், அதே போல் எங்களுடைய வாக்கு சதவீதத்தை பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும், தமிழ்நாட்டில் எங்களால் அசைக்க முடியாத ஒரு இடத்துக்கு நாங்கள் வருவோம், 2026 தேர்தலில் நாங்கள் தான் வந்து பெரிய சக்தியாக வந்து தமிழ்நாட்டில் வரப்போகிறோம், இப்படியெல்லாம் வந்து கதை விட்டாங்க. அது எல்லாமே இன்னைக்கு வந்து சுக்கு நூறாக இருக்குது. குறிப்பாக நம்முடைய பிரதமர் modi அவர்கள் தியானம் செய்கிறேன் அப்படின்ட்டு தமிழ்நாட்டில் வந்து 3 நாள் டென்ட் போட்டார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரம்னு சொல்லிட்டு வாரத்துக்கு ஒரு நாள் வந்து ரோட் ஷோலேருந்து காமெடி ஷோலேருந்து எல்லாமே பண்ணிட்டு போனார். ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, இங்கே புயல் வந்தாலும் சரி, மழை அடித்தாலும் சரி, கடுமையான நெருக்கடி எது வந்தாலும் சரி, அதை பற்றியெல்லாம் வந்து இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் பாருங்க, தேர்தல் வந்தால் மட்டும் தமிழர்கள் மீது, தமிழ்நாட்டு மக்கள் மீது இவங்களுக்கு பாசம் வந்துடும். அந்த பாசம்லாம் வேஷன்றதை மக்கள் வந்து நிரூபித்து காட்டியிருக்கிறாங்க. இதில் ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு வர விஷயம் என்னன்னு கேட்டால், நம்முடைய rahul gandhi அவர்கள் பேசின அந்த உரை நாடாளுமன்றத்தில் அவருக்கு எவ்வளோ ஒரு தொலைநோக்கு, பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர் பேசினது, you never ever rule the Tamil Nadu government, Tamil Nadu people அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறாரு. அதுதான் பெரிய அளவுக்கு வந்து இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு.
You will never, ever in your entire life rule over the people of Tamil Nadu. It cannot be done.
ஏன்னா கேரளாவில் கூட இன்னைக்கு ஒரு தொகுதியில இன்னைக்கு பாஜக வந்து வெற்றி அடைஞ்சிட்டு அங்கேயே வந்து காங்கிரஸும் இடதுசாரிகளும் தான் மாற்றி மாற்றி அங்கே ஆட்சிக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த முறை வந்து ஒரு தொகுதியில பாஜக வந்து வெற்றி பெற்றிருக்கு. அப்போ இது வரைக்கும் இந்தியாவில் எடுத்துக்கிட்டாலே தமிழ்நாடும் கேரளாவும் தான் ஒரு தனித்தன்மை வாய்ந்த முன்னிலை மாநிலமாக இருந்தது. அதுலேயே கேரளாவில் வந்து அவங்க வந்து ஒரு தொகுதி வென்றுட்டாங்க அப்படின்றதே ஒரு பெரிய ஒரு நம்ம போன்றவர்களுக்கு ஒரு வருத்தமாக தான் அப்படி இருக்குது. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டிலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா தர்மபுரி தொகுதியில் பாமகவினுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மனைவி, அதாவது நம்ம ஐயா மருத்துவர் வந்து குடும்ப ஆட்சி குடும்ப அரசியலை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு கடைசியில் அவங்க மருமகளை வந்து அங்கே கேண்டிடேட்டாக நிற்க வச்சாங்க. இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த அம்மா அந்த வேட்பாளர் வந்து ஒரு முன்னிலையில் வந்துக்கிட்டே இருந்திருந்தாங்க, சௌமியா அன்புமணி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தர்மபுரியை சேர்ந்த மணி அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டு அவர் கொஞ்சம் பின்னடைவு இருந்துகிட்டே இருந்தபோது நமக்கும் வந்து எங்கடா பாஜக ஒருத்துலையாவது வெற்றி பெற்றுமோ அப்படின்னு கூட நம்ம பார்த்தோம். ஆனால் பாருங்க, தமிழ்நாட்டு மக்கள் விடாது கருப்புன்ற மாதிரி bjp யை அடித்து துவம்சம் பண்ணுறதே எங்களுடைய ஒரே வேலை. bjp கூட யார் கூட்டணி வச்சாலும் அவங்கள நாங்கள் அடித்து விரட்டுறதே எங்களுடைய வேலைன்ற அளவிற்கு என்ன பண்ணியிருக்காங்க, பாமகவினுடைய அந்த வேட்பாளரை பின்னுக்கு தள்ளி அவரும் வந்து வெற்றி பெற்றதான அதற்கான எல்லா விதமான வாக்குகள் வித்தியாசத்துல வந்துட்டார். அப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா அந்த 40 தொகுதிகள் பிளஸ் இடைத்தேர்தல், அதாவது விளவங்காடு, நீங்க நினைச்சு பாருங்க, பாஜக வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி, பெண்களை மதிக்கக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு வாயால சிரிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு நம்ம விஜயதாரணி வந்து பீட்டரெல்லாம் விட்டுட்டு இனிமேல் நான் congress ல இருக்க முடியாது, பாஜக தான் பெண்களை மதிக்கிற கட்சி, அதனால நாங்கள் போறேன்னு சொல்லி இருப்பதும் போச்சடா அப்படின்ற அளவுக்கு எம்எல்ஏவும் விட்டு எம்பி சீட்டு கிடைக்கும், நம்ம எம்பி எப்படியாவது வின் பண்ணி அமைச்சராயிடலான்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்துல என்ன பண்ணாங்க, அவங்க போய் சேர்ந்தாங்க. ஆனால் கடைசியில் என்ன ஆச்சுன்னா இருந்ததும் போச்சு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு பதிலாக தாரகை அப்படின்ற ஒரு வேட்பாளரை நிற்க வச்சிருந்தாங்க. அவங்களும் அமோகமாக வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலையும் 0, சட்டமன்ற தொகுதிகள்லையும் 0 எடுத்திருக்கிறாங்க. இப்போ பாஜகவை எந்த விதத்திலும் தமிழர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்றது தெரியுது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, மதவெறி அரசியலை பேசி அமைதியாக இருக்கக்கூடிய மக்களை பிளவுபடுத்துறது தான் பாஜகவுடைய வேலை அப்படின்றத நம்மை போன்றவர்கள் தொடர்ந்து பேசி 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 இந்த மக்களுக்கு கருத்துக்களை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். அரசியல் கட்சிகளும் தலைவர்களும் அதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனாலதான் மக்கள் என்ன பண்றாங்க, பாஜகவிற்கு தமிழ்நாட்டுல இடமே இல்லைன்றத காட்டியிருக்கிறாங்க. இன்னொரு தேர்தலில் நாங்கள் ஓட்டு வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது கூட்டணியில நின்று ஓட்டு வாங்குறதுன்றது ஒரு விஷயம்தான்.
ஏன்னா வந்து 4-5 கட்சிகள் கூட்டணி சேரும் போது அதுக்கான வாய்ப்பு வரும். இப்போது தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னா பிரதமர் வந்து என்னென்னவோ பேசினார், கடைசியில் அவர் வாங்கியிருக்காரு பாருங்க, ஒரு 1.5 லட்சம் ஓட்டு தான் அதிகபட்சம் அவர் வாங்கியிருக்கிறது. இதுக்கு முன்னாடி 4.5 லட்சம் ஓட்டுல வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார், இப்போ 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கார். ஆனால் நம்முடைய rahul gandhi அவர்கள் ரேபரேலி தொகுதியில் சுமார் 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை அவர் வாங்கியிருக்காரு. மக்கள் அவருக்கு அள்ளி கொடுத்துருக்குறாங்க. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் அவங்க கால் பதிச்சிருக்கிறாங்க. பொதுவாக என்ன சொல்லுவாங்க, நம்மளை பார்த்து தான் ஆன்டி இண்டியன்ஸு ஆன்டி இண்டியன்ஸுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இனிமேல்ட்டு உத்தரப்பிரதேசத்தை பார்த்தும் ஆன்டி இண்டியன்ஸுன்னு சொல்லுவாங்களான்னு தெரியாது. அதே போல் வயநாட்டில் ஒரு வெற்றி பெற்றுட்டார். ஆக தமிழ்நாட்டு மக்கள், இந்திய மக்கள் ஒரு முடிவில் வந்திருக்காங்க. என்னன்னா, பாஜகவிற்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருந்திருக்கிறாங்க. நாங்கள் வந்து 400 தொகுதியில் வின் பண்ணுவோம், 375 இடத்துல தாமரை வெல்லும் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தவங்க இப்போ பேச்சு மூச்சே இல்லாமல் இருக்கிறாங்க. கோவையை சேர்ந்த மக்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, மட்டன் பிரியாணி ஆட்டு பிரியாணின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. கோவைக்கு மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டு மக்களே, தமிழ்நாடு முழுவதும் நம்மளாம் மட்டன் பிரியாணியும் பீஃப் பிரியாணியும் சிக்கன் பிரியாணி இன்னும் யார் யாருக்கு என்னென்ன பிரியாணி தோணுதோ அந்த பிரியாணி சாப்பிட்டு கொண்டாட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். நம்முடைய முதல்வர் அவர்களுடைய அந்த உழைப்பு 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 வெற்றி பெற்றிருக்கிறது. கலைஞர் சொல்வாரே அது போல கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவில் நமக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி 20 ஆண்டுகளுக்கு கழிச்சு வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம், இந்திய நாட்டை ஆளப்போவது யாரு, ஜனநாயகமா இல்லை பாசிசமா அப்படின்றத இனி வரக்கூடிய காலகட்டங்களில் பார்ப்போம். இது வரைக்கும் நம்முடைய தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் நம்முடைய puratchi pen யூடியூப் சேனல் மூலமாக நன்றியை தெரிவிச்சிருக்கோம். ஒரு சுதந்திர காற்றை சற்று நாம் வந்து சுவாசிக்கக்கூடிய இடத்துல வந்திருக்கிறோம். இந்தியாவும் காக்கப்பட வேண்டும், இந்திய அரசியலமைப்பு காக்கப்பட வேண்டும், இந்தியாவினுடைய ஒற்றுமை காக்கப்பட வேண்டும் அப்படின்றத நம்முடைய எண்ணமாக இருந்தது. அது நிச்சயமாக வெற்றி பெற்றிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த நாட்டை ஆளப்போவது யார் என்பதை. தொடர்ந்து இது போன்ற கருத்துக்களை எல்லாம் கேட்க நம்முடைய puratchi pen யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். நன்றி, வணக்கம்.